நான் உங்க sadagoppan ramesh, former indian cricketer. வணக்கம் சகோ, எப்படி இருக்கீங்க? ஃபேன்ஸ் ஹாப்பியாக தான் இருப்பீங்க, குமுதா ஹாப்பின்ற மாதிரி வச்சு செஞ்சுட்டாங்க இங்கிலாந்து. இந்தியா ஒரு அபரமான ஒரு வெற்றியை பதிவு பண்ணி இந்த தொடரை ஒயிட் வாஷ் வெள்ளை அடிச்சுட்டாங்க. வெள்ளை அடிச்சுட்டாங்க நம்ம சொன்னாலும் நம்மளுக்கு மைண்ட் வருது நியூசிலாந்து நம்மளை வச்சு செஞ்சாங்க இல்லையா, அது மாதிரி இந்தியா இப்போ இங்கிலாந்தை வச்சு செஞ்சிருக்காங்க சொல்லி ஆகணும். ரோஹித் சர்மா குமுதா ஹாப்பி அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹாப்பியா இருப்பார். அதற்கு காரணம் அவர் கேப்டன்சி மேல ஒரு கேள்விக்குரிய வச்சாங்க, அவரோட ஃபார்ம் இண்டிவிஜுவல் ஃபார்ம் மேல ஒரு கேள்விக்குரிய வச்சாங்க. அது ரெண்டுமே கொஞ்சம் டிக் ஆஃப் பண்ணியிருக்காரு நம்ம சொல்லி ஆகணும். டெஃபினட்டா ஒரு கேப்டனா டெஃபினட்டா பயங்கர ஹாப்பியா இருப்பாரு. 3-0 அப்படின்னு வின் பண்ணியிருக்காரு. அது தவிர ஒரு ஃபார்ம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரொம்ப நாள் கழிச்சு ரோஹித் சர்மா பேட்லேருந்து ஒரு 100 பார்த்தோம். ஸோ ஓவராலாக இந்தியாவுக்கு இது ஒரு சூப்பர் சீரிஸாக அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடரில் இந்தியா எப்படி பண்ணாங்க, இந்த அபாரமான வெற்றி இந்தியாவுக்கு சாம்பியன்ஸ் டிராஃபில ஒரு மிகப்பெரிய பலமா இருக்குமா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பார்க்கலாம். அது தவிர ஆர்சிபி அவங்களுக்கு புது கேப்டன் வேற அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை கொஞ்சம் எட்டி பார்ப்போம். என்ன சொல்றீங்க? Let's go into the video சகோ. So India வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. எஸ்பெஷலி இந்த பேட்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா பேட்டர்ஸுமே மெஜாரிட்டி ஆஃப் the batters பயங்கரமான ஒரு ஃபார்ம்ல இருக்காங்க, செம்ம பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. சுப்மன் கில் வேற லெவல் பேட்டிங் ஆனது நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா ஒரு 100, விராட் கோலி கடைசி ஒரு 50 அடிச்சார் கடைசி மேட்ச் அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸ்ரேயாஸ் ஐயர் அட்டகாசமான ஒரு ஃபார்ம்ல இருக்காரு, அக்ஷர் பட்டேல் செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. அப்படின்ற போது மெஜாரிட்டி ஆஃப் பேட்டர்ஸ் வேற லெவலில் பேட்டிங் ஆடி இருக்காங்க. போலிங்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா ரொம்ப நல்லா போலிங் போட்டாரு அவர் ஆடின மேட்சஸ்லாம். அதுக்கப்புறம் ஹர்ஷித் ராணா அவரும் நல்லா போட்டாரு, அர்ஷ்தீப் சிங் நல்லா போட்டாரு. எல்லாருமே ஒரு கலெக்டிவா நல்ல போலிங் பெர்ஃபார்மன்ஸும் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ஆகணும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய பாக்ஸை டிக் பண்ணிருக்காங்க இங்க. அதாவது சாம்பியன்ஸ் டிராஃபிக்கு நீங்க வந்து எங்களை டெஃபினட்டாக ரொம்ப ஸ்ட்ராங் கண்டென்டராக நீங்கள் கன்சிடர் பண்ணி ஆகணும். நாங்கள் 6 மாசமாக நல்ல கிரிக்கெட்டாக இல்லை, சறுக்கி கிரிக்கி எல்லாம் ஊந்தோம், சேத்துல ஊந்தோம், அங்கே ஊந்தோம் இல்லை, இப்போ ஏந்து பல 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 ட்ரெஸ்லாம் போட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டோம் சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்னு ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் கொடுத்துருக்காங்க indian cricket team. ரோகோ அதை பற்றி தான் நம்ம முதல்ல பேசி ஆகணும். ஹைலைட்ஸ் ஆஃப் the series என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி எப்பப்பா அடிப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்ட கேள்விக்கு அது ரோஹித் சர்மாக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபேஸாகவே இருந்தது. ஏன்னா கேப்டனாகவும் டீம் தோக்குது, அவருடைய பேட் கிட்டே ரன் வரல அப்படின்ற போது மிகப்பெரிய கிரிட்டிசிசம் அவர் மேல இருந்தது. இன்ஃபேக்ட் கவாஸ்கர் அவர்கள் என் மீது மிகப்பெரிய விமர்சனம் நெகட்டிவா வச்சுட்டே இருக்காரு, அது எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை கிரியேட் பண்ணுது அப்படின்னு bcciக்கு அவர் புகார் கொடுத்ததா ஒரு தகவல்லாம் நம்ம கேள்விப்பட்டோம். அதை பத்தி நான் ஒரு பதிவு பண்ணேன். இன்ஃபேக்ட் அந்த பதிவிலேயே நான் சொன்னேன், ரோஹித் உங்க கையில பேட் இருக்கு, அட்டகாசமான ஒரு இன்னிங்ஸ், இப்போ ஓடிஐ வருது, அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் டிராஃபி வருது, வெளுத்து வாங்குங்க, உங்க பேட்டின் மூலமாக பதில் சொல்லுங்கன்னு நான் சொன்னேன். டெஃபினட்டா பியூட்டிஃபுல்லா ஆடி அந்த ஒரு இன்னிங்ஸ் வேற லெவல் ஆடி கொடுத்தார் ரோஹித் சர்மா. ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ரோஹித் ஒரு நல்ல ஸ்பேஸ்ல இருப்பார். அவரோட மைண்டு கொஞ்சம் டெஃபினட்டா ரிலாக்ஸ் ஆயிருக்கும். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா வந்தாரு, அவரும் ஃபெயில் ஆனாரு, டீமும் ஃபெயில் ஆகுது, இப்போ டீமும் கிளிக் ஆயிருக்கு, அவரும் கிளிக் ஆயிருக்காரு. அப்படின்ற போது ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. ஓகே, இப்போ ரோஹித்தை தாண்டி இப்போ விராட் கோலி வரலாம். விராட் கோலி பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆடல, அப்புறம் செகண்ட் மேட்ச் உள்ள வராரு, அந்த மேட்ச் அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தேர்ட் மேட்ச் ஒரு 50யை பதிவு பண்றாரு. நீங்க பாத்தீங்கன்னா இன்ஃபேக்ட் நான் என்ன நினைச்சேன்னா, அந்த 50 அவர் டச் பண்ணும்போது, சகோ ரோஹித் நீ அடிச்ச 100 நானும் வரேன், ஜாயின் பண்ணிக்கிறேன், ரொம்ப நாள் கழிச்சு நானும் ஒரு 100 பாக்குறேன்னு அவர் போயிடுவாருன்னு நினைச்சேன். ஒரு செம பால் போட்டால் அதில் ரஷீத். பட் இது வந்து விராட் கோலி என்ன 50 தானா அப்படின்னா, ஆனா அவர் வந்து இருந்த ஃபேஸ் பாத்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஃபார்முக்கு 50 ரொம்ப தூரம் ஒண்ணு விட்ட சித்தப்பாவோட பையனோட
அப்பாவோட அப்பாவோட அப்பப்பப்பாவும்.
அந்த மாதிரிதான் ரொம்ப தூரத்து கசின் மாதிரி தான் இருந்தோம். ஆனா அந்த 50ன்றது சின்ன நம்பரா இருந்தாலும் இப்ப அது ஒரு பிடிப்பு. அந்த 50 வந்து விராட் கோலி மனசுல ஒரு பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்துருக்கோம். எத்தனையோ 100 அடிச்சிருக்காரு, எத்தனையோ ரன் எல்லாம் வந்து அப்படியே குவிச்சு கொடுத்த விராட் கோலி ஒரு 50க்கு இவ்வளவு எக்ஸைட் ஆகலாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் என்ன சொல்றேன்னா, நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப ஒரு புவர் ரன்ல இருந்தாரு அப்படின்ற போது இந்த சின்ன சின்ன மைல் கல்கள் பேட்டர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு போலர் வந்து ரொம்ப அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்கும்போது அந்த 3 விக்கெட் அப்படின்றது ஒரு சின்ன மருந்து. அதே மாதிரி 50 ரன் அப்படின்றது ஒரு மருந்து. 100 ரன்னு அடிச்சீங்கன்னா பெரிய மருந்து அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். அதாவது கடல்ல நம்ம தத்தளிச்சு போகும்பொழுது திடீர்னு ஒரு மரக்கட்டை கையில கிடைச்சதுன்னா அந்த மரத்தை பிடிச்சிட்டு எப்படியாவது கரை சேர்ந்துடலாம்ப்பா அப்படின்னு போவீங்கல்ல, அதுதான் ஃபர்ஸ்ட். அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அந்த மரக்கட்டை 50 ரன் இப்ப விராட் கோலி கையில கிடைச்சிருக்கு. இப்ப எந்த அளவுக்கு அதை பிடிச்சி பிடிச்சி போறாருன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஸ்டில் ரோஹித் அண்ட் கோலியோட அதாவது நேற்று இருந்த நிலைமைக்கு இன்னைக்கு எவ்வளவு பெட்டரா இருக்குன்றது நம்ம கண்டிப்பா சொல்லி ஆகணும். ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஹைலைட் ஃபார் இந்தியா. ஸோ போலர்ஸை பொறுத்தவரைக்கும் ரவீந்திர ஜடேஜா பியூட்டிஃபுல்லா போட்டாருங்க. அவர் ஆடின மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா ஜடேஜா வேற லெவலில் போலிங் போட்டார். இது என்னன்னா பிரிச்சு பார்க்கணும். ஜடேஜா போலிங் அழகா கான்ட்ரிபியூட் பண்ணிட்டே இருக்காரு. அக்ஷர் பட்டேல் அவரும் போடுறாரு. But Jadeja still my pick of the bowlers. அவங்க ரெண்டு பேர்ல பாத்தீங்கன்னா ஜடேஜா வேற லெவலில் போலிங் போட்டாரு. அதே மாதிரி அக்ஷர் பட்டேல் பேட்டிங்ல அவர் எடுத்துக்கினார். அவர் மேல அமிச்சிங்களா, நம்பிக்கை அனுப்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பேட்டிங் ஆடினாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே நாங்க ரெண்டு பேர் நாங்களுக்குள்ள கம்பீட் பண்ணாலுமே ரெண்டு பேருமே லெவன்ல இருக்கிறது டீமுக்கு நல்லது அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராங் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. That's a good thing. Harshit Rana அவருக்கு கொடுத்த வாய்ப்புலாம் ரொம்ப அழகாக பயன்படுத்தினாரு. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஹர்ஷ்தீப் சிங் அவரும் பாத்தீங்கன்னா கடைசி மேட்ச் தான் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்ற போது அவரும் நல்லா பண்ணாரு. mohmmad shami இன்னும் ஃபுல் ரிதம்ல வரல அப்படின்றது அதை பத்தி பேசலாம். இன்ஃபேக்ட் அவர் எந்த அளவுக்கு ஒரு சாம்பியன்ஸ் டிராஃபில நல்லா போட்டாக வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு mohmmad shami. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா பும்ரா இல்லை அப்படின்ற போது எந்த அளவுக்கு பண்றோன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் ஓவராலா இந்தியன் டீம் ரொம்ப நல்ல கிரிக்கெட் ஆடி இருக்காங்க, வச்சு நசுக்கிட்டாங்க இங்கிலாந்தை நம்ம சொல்லி ஆகணும். ஓகே, இந்த வெற்றி இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய கான்பிடன்ஸை கொடுக்குமா, ஒரு மிக அப்படியே பயங்கரமா சாம்பியன்ஸ் டிராஃபில அடிச்சு நொறுக்கி தூக்கின்னு வந்துருவாங்களா டிராஃபி அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னுடைய தாழ்மையான கருத்துல இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து எங்கேயுமே ஃபைட் பண்ணலங்க, தர மட்டத்துக்கு ஆனாங்க இங்கிலாந்து. அதாவது எங்கேயாவது ஒரு டைட்டா போச்சு, இங்கிலாந்து பயங்கரமான ஒரு நல்ல ஒரு செம்ம கிரிக்கெட் ஆடி அதை இந்தியா பீட் பண்ணி போயிருந்தாங்கன்னா நம்மளுக்கே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கிடைச்சிரும். இது வந்து இந்த போட்டிக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லைப்பா. அதாவது பட்லர் வந்து மெக்கலம் பாக்குறாரு, மெக்கலம் பட்லரை பாக்குறாரு, நம்ம எப்போ ஊர்ல இருந்து கிளம்புறோன்ற மாதிரி தான் ரெண்டு பேருமே இருந்தாங்க. அந்த மொத்த டீமே அந்த மாதிரி தான் கிரிக்கெட் ஆனாங்க அப்படின்ற போது ரொம்ப டிசப்பாயிண்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க இங்கிலாந்து. எஸ்பெஷலி மிடில் ஓவர்ஸ்ல ஒன்ஸ் நம்ம ஸ்பின்னர்ஸ் உள்ள வந்தோடனே இங்கிலாந்து வந்து எங்களுக்கும் இந்த ஆட்டத்துக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் ஆடிருக்காங்க. போலிங் ரொம்ப ரொம்ப ஆவரேஜ் போலிங் தான் இங்கிலாந்து பண்ணிருக்காங்க. அப்படின்ற போது இந்தியா ஒரு இந்த மாதிரி ஒரு ஆவரேஜ் கிரிக்கெட்டான சைடை என்ன பண்ணணுமோ இங்கிலாந்து இந்தியா அழகா பண்ணிட்டாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க 3-0. எப்பா அதுக்கு மேல நீங்க ஒர்த் இல்லை அப்படின்ற மாதிரி அடிச்சு நொறுக்கிட்டாங்க. But I would have preferred இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல கிரிக்கெட் இங்கிலாந்து எங்கேயாவது ஆடி இருந்தாங்கன்னா, அந்த மாதிரி நல்ல கிரிக்கெட் ஆடுற டீமையும் ஏறி மீச்சிட்டு இந்தியா போயிருந்தாங்கன்னா நம்மளுக்கும் ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஃபிடன்ஸ் கிடைச்சிருக்கும். பட் ஸ்டில் இந்தியா அவங்களுக்கு வேலையை அழகா பண்ணாங்க. பட் இங்கிலாந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் கிரிக்கெட் ஆடி இருக்காங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் இங்கிலாந்து கிரிக்கெட் ஆடி இருக்காங்க.
படுத்தே விட்டான் ஐயா.
இந்த பாஸ் பால் கிரிக்கெட் அப்படின்றது அந்த அப்ரோச் இங்கிலாந்துக்கு எந்த விதமான பலனையும் தரவில்லை சகோ. அதை நீங்க பாத்தீங்கன்னா WTC final வர முடியல, ODI final வர முடியல, T20 cricket final வர முடியல. அப்படின்ற போது இந்த பேஸ் பால்ன்றது ஒரு ஃபியூஸ் போன பாலாக தான் இருந்திருக்கு இங்கிலாந்துக்கு. எனவே இங்கிலாந்து வந்து நீங்க போனீங்கன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபில என்ன பண்றாங்கன்றத பார்க்கலாம். பொட்டன்ஷியல் அவங்களுக்கு பேட்டிங் இருக்கு, இன்னும் அந்த பொட்டன்ஷியலுக்கு கிளிக் ஆச்சுன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபில ஒரு அவுட் ஆஃப் சான்ஸ் தான் பார்க்கலாம். பட் போலிங் இந்த மாதிரி ஒரு சப்கான்டினென்ட்ல இந்த விக்கெட்ஸ்லாம் அவங்க கிட்ட இருக்காங்க கேட்டீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண போறாங்க இங்கிலாந்து. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ்லயும் உள்ள போல அப்படின்ற போது ஒரு மிகப்பெரிய சவால் காத்திருக்கு ஃபார் இங்கிலாந்து. சரி, இந்தியா என்ன மாதிரி ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பும்ரா இல்லாதது ஒரு மிகப்பெரிய செட்பேக். இது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை நம்மளுக்கு கிரியேட் பண்ணும். நம்மளுக்கு போலிங் என்ன மாதிரி பண்ண போறாங்கன்றத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் அந்த ஆனா ஏன் வைப்பனா மற்ற டீம்ஸுக்கும் நிறைய முக்கியமான பிளேயர்ஸை மிஸ் அவுட் பண்றாங்க. ஒரு ஆஸ்திரேலியா எடுத்தீங்கன்னா பேட் கமின்ஸ் மாதிரி ஒரு கேப்டன், ஒரு எக்ஸ்ட்ராடனரி பிளேயரை மிஸ் அவுட் பண்றாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பின்னடைவு. Not just Pat Cummins, Hazlewood இல்ல, மிச்சல் ஸ்டார்க் இல்ல, மிச் மார்ஷ் இல்ல, ஸ்டாயினிஸ் வேற ரிட்டையர் ஆயிட்டார். அப்படின்ற போது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கிரிக்கெட் அதை லூஸ் அவுட் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா. அதுக்கப்புறம் நியூசிலாந்துக்கு பார்த்தீங்கன்னா பவுல்ட் இல்லை, சவுத்தி இல்லை, அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு கடப்பார எக்ஸ்பீரியன்ஸ்டு ஃபாஸ்ட் பாலர்ஸ் இல்லை. அப்புறம் நீங்க கோட்ஸி இல்லை, நார்கியா இல்லை, ஒரு ஒரு டீமுக்கும் பார்த்தீங்கன்னா முக்கியமான கீ பிளேயர்ஸ்லாம் இழந்திருக்காங்க சாம்பியன்ஸ் ட்ராஃபில. இவங்க எல்லாரையும் எடுத்து ஒரு டீமா வச்சா அந்த டீம் தான் டிராஃபி அடிக்க போல இருக்கு சகோ. இங்க ரச்சின் ரவீந்திராவே முழுசா ஃபிட்டா அப்படின்ட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். காயம் பட்டிருக்கு அவருக்கு, ஆனாலும் வந்துருவாரு ஆடுவாருன்னு ஒரு நம்பிக்கை சொல்லியிருக்காங்க நியூசிலாந்து. அதே மாதிரி ஹாரிஸ் ராஃப் பாகிஸ்தான்ல அவருக்கு ஒரு இன்ஜுரி, அவர் எந்த அளவுக்கு ஆட போறாங்க. இது நிறைய ஸ்டார் கிரிக்கெட்டர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த டைம்ல ஒரு இன்ஜுரி வந்திருக்கிறது ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்கும். இவங்க எல்லாம் ஒரு கூட எடுத்து உள்ள போட்டு பாருங்க, அவங்க அவங்க டீமுக்கு வேற லெவல்ல இருந்திருக்கும் இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி. நம்மளுக்கு அதே மாதிரி ஒன் மேன் ஆர்மி சொல்லக்கூடிய பும்ரா இல்லை, பட் இருந்தாலும் மற்ற டீம்ஸுக்கும் நிறைய ஸ்டார் கிரிக்கெட்டர்ஸ் அவங்க எழுந்திருக்கிறதுனால இங்க இந்தியாவுக்கு நீங்க ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வித்தவுட் பும்ரா டெஃபினட்டா இருக்கு. சரி, பும்ராக்கு பதிலாக யாருப்பா, ஹர்ஷித் ராணாவா, வருண் சக்கரவர்த்தி அப்படிலாம் பேசிட்டு பார்த்தா ரெண்டு பேருமே உள்ள வந்துட்டாங்க. ஏப்பா வருண் நீங்களும் வாங்க, ஹர்ஷித் நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உடனே கேட்டார், பும்ராக்கு பதிலாக நான் ஹர்ஷித், இவர் வருண் என்ன அப்படின்னா அவர் ஜெய்ஸ்வால் பா அப்படின்னு. உடனே ஜெய்ஸ்வால் அங்கே ஏப்பா என்ன ஏன் டீம்ல எடுத்தீங்க முதல்ல ஓடியில சாம்பியன்ஸ் ட்ராஃபில எல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட் மேட்ச் பயங்கரமா ஆடினீங்களே ஜெய்ஸ்வால் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ ஏன் டிராப் பண்றீங்க, டெஸ்ட் மேட்ச்ல தானே ஆடினீங்க ஜெய்ஸ்வால் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது பஸ்ல வந்து துண்டு போட்டு இடம்லாம் உட்காந்து இருந்த ஜெய்ஸ்வால திடீர்னு போய் இது உங்க லக்கேஜா பாருங்க அப்படின்னு அவர் எட்டு ஆமா என் லக்கேஜ் தான் இந்த பிடிங்க அப்படின்னு லக்கேஜை கொடுத்துட்டு பஸ்ல இருந்து இறக்கி விட்டு இப்ப பஸ் பின்னாடி ஓடி வாங்கன்னு சொல்லிட்டாங்க. பாவங்க அந்த அந்த தம்பிக்கு அவருக்கே புரிஞ்சிருக்காங்க, ஏன்டா உள்ள வந்தா ஏன்டா வெளியே போனான்றது அவருக்கே புரியல. பட் எனிவே ஜெய்ஸ்வால் பும்ரா அந்த பிளேஸ்ல வந்து ஹர்ஷித் ராணா வருண் சக்கரவர்த்தி உள்ள வந்திருக்காங்க.
இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் மேட்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து வெளுத்து வாங்கி பேட்டிங்ல ஆடிட்டு அவர் சொன்னாரு, இந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் ஓடிஐ டீம்ல நான் இல்லவே இல்லை, விராட் கோலி வந்து காயம் ஏற்பட்ட காரணத்தினால் அப்போ ரோஹித் சர்மா திடீர்னு எனக்கு ஃபோன் பண்ணி ஸ்ரேயாஸ் you are playing அப்படின்னு சொன்னார். இங்க ஒரு சின்ன கேள்வி வருது. நீங்க பாருங்க, ஸ்ரேயாஸ் ஐயர் செம பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காரு ஓடிஐல. அவர் எப்படி ஃபர்ஸ்ட் லெவன்ல பிளேயிங்ல இல்லைன்றது எனக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ விராட் கோலி ஆடாம தான் ஸ்ரேயாஸ் ஐயர் உள்ள லெவன்ல வந்திருக்காரு ஃபர்ஸ்ட் ஓடிஐலன்னா, அப்போ முதல் லெவன்லேயே ஜெய்ஸ்வால் இருந்திருக்காரு. அப்படிப்பட்டு ஃபர்ஸ்ட் டீம்லேயே ஜெய்ஸ்வால் ப்ரிஃபரபிளா இருந்த ஜெய்ஸ்வால் கடைசியில் பார்த்தா டீம்லேயே இல்லை அப்படின்றது ஒரு குழப்பமான ஒரு விஷயமா இருக்கு.
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
செகண்ட், எப்படி ஸ்ரேயாஸ் ஐயர் மாதிரி ஒரு பிளேயர் ஃபர்ஸ்ட் ஓடிஐல டீம்லேயே இல்லை, விராட் கோலி ஆடினா நான் இல்லைன்னு அவர் சொல்லும் போது அதுவே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா எக்கச்சக்க ரன் அடிச்சிருக்காரு ஓடிஐல. நீங்க அங்க ஒரு கேள்வி கேட்கலாம், இப்போ ஜெய்ஸ்வால் ஏன் லெவன்ல இருக்காரு, ஸ்ரேயாஸ் ஐயர் ஏன் இல்லை ஒரிஜினல் லெவல்ல அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஜெய்ஸ்வால் எக்கச்சக்கமா ரன் அடிச்சிருக்காரு டெஸ்ட் கிரிக்கெட்ல, அதனால அவர் ஓடிஐல நல்லா பண்ணுவாருன்னு நாங்க லெவன்ல வச்சிருக்கோம் அப்படின்னு டீம் மேனேஜ்மெண்ட் ஒரு பதிலை கொடுத்தாங்கன்னா, உடனே ஸ்ரேயாஸ் ஐயர் கேட்பாரு, ஏன்பா அவர் நல்லா பண்ணுவாருன்னு நம்பி உள்ள எடுத்து வந்தீங்களே, நல்லா பண்ண என்னையே வெளியே வைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருது. எனக்கு வந்து இங்கதான் இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட் இன்னும் அந்த கோர் டீம் என்ன அப்படின்றது ஒரு இன்னும் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டா இருக்காங்களோ, மதில் மேல் பூனை மாதிரி இருக்காங்களோ, அதுதான் நம்மளை சாம்பியன்ஸ் டிராஃபில சறுக்கி விடக்கூடிய ஒரு விஷயமா இருக்குமா அப்படின்ற ஒரு அச்சமா எனக்கு இருக்கு சகோ. அடுத்தது சகோ, உங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓகே ஒரு ஃபாஸ்ட் பவுலர் பும்ரா போயிட்டாரு, இன்னொரு ஹர்ஷித் ராணா உள்ள எடுத்திருக்கீங்க, ஒருவேளை முகமது சிராஜ் கூட கன்சிடர் பண்ணிருக்கலாமான்னு கேட்கிற சில பேருக்கு வந்து கௌதம் கம்பீர் கொஞ்சம் ஜாஸ்தி கான்ஃபிடன்ஸ் ஹர்ஷித் ராணா மேல ஓப்பனா காமிக்கிறாருன்றது நம்ம எல்லா மேட்ச்லையும் பார்க்குறோம். இவர் முகமது சிராஜ் இன்னும் நான் டிராவலிங் சப்ஸ்டியூட்ல வச்சிருக்காங்க. பட் அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஹர்ஷித் ராணா அப்படின்ற ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் பும்ராக்கு பதிலாக நான் ஹர்ஷித் ராணான்னு சொல்ல மாட்டோம், பும்ராக்கு பதிலாக வருண் சக்கரவர்த்தி தான் சொல்லுவோம். அதற்கு காரணம் ஒரு மேட்ச் வின்னருக்கு இன்னொரு மேட்ச் வின்னர் ரீப்ளேஸ்மெண்ட். இவர் ஸ்பின்னராக இருக்கலாம், பட் ஸ்டில் ஒரு மிஸ்டீரியஸ் பவுலர் அப்படின்றதுனால அவர் வந்து ஒரு அட்டகாசமாக ஃபார்ம் ஆஃப் his லைஃப்ல இருக்கார் வருண் சக்கரவர்த்தி அப்படின் போது அவர் அழகா மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்து கான்ஃபிடன்ஸோட உள்ள அனுப்ப வச்சு ஆடினாங்கன்னா வருண் சக்கரவர்த்தி நல்லா பண்ணுவார்ன்ற நம்பிக்கை இருக்கு. பட் கொடுப்பாங்களா இல்லையான்றது தெரியல, காலம் தான் பதில் சொல்லுவோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் உட் பி குல்தீப் யாதவ் தான் இருப்பாங்க. ஓகே, இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா என்ன மாதிரி லெவனோட போக போறாங்க அப்படின்றது கொஞ்சம் எட்டி பார்க்கலாமா நம்ம? அதான் ஃபர்ஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேன் மோரார்ல செட்டில்டுங்க. ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ஸ்ரேயாஸ் ஐயர் டாப் 4 அப்படியே கிளியர் அப்படியே செட்டில் ஆயிடுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா 5 KL ராகுல், 6 ஹார்திக் பாண்டியா, இங்க 6 வரைக்கும் செட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் அண்ட் ரவீந்திரா ஜடேஜா. ஸோ இந்த 8 அப்படியே செம்ம கடபார பேட்டிங், பியூட்டிஃபுல் பேட்டிங் டெப்த்தை டெஃபினட்டாக சாம்பியன்ஸ் ட்ராஃபில் ஃபர்ஸ்ட் 2 மேட்சுக்கு இதுதான் இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. இது வந்து ஃபர்ஸ்ட் 2 மேட்சுக்கு இந்த நம்பர் 8 வரைக்கும் இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்தியா சொல்லவே முடியலங்க, மேட்சுக்கு மேட்ச் லெவனை மாற்றிட்டு இருக்காங்க. எப்பா நீ ஆடுற நீ ரொட்டேஷன் பாலிசி மாதிரி விட்டுட்டு இருக்காங்க, ஸ்கூல் மேட்ச் மாதிரி. பட் எனிவே ஓகே, இப்போ அடுத்த ஸ்லாட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, வருண் சக்கரவர்த்தி இருக்காரு. டீம் மேனேஜ்மெண்ட் ஃபர்ஸ்ட் யாரை யோசிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா குல்தீப் யாதவ் தான் யோசிப்பாங்க. அதற்கு காரணம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, எக்கச்சக்கமா நிறைய வந்து நல்ல மேட்ச் போலிங் போட்டு கொடுத்துருக்காரு. ரன் த்ரூ பண்ணக்கூடிய எபிலிட்டி குல்தீப் யாதவுக்கு கண்டிப்பா இருக்கு. அப்படின்ற போது ஃபர்ஸ்ட் சாய்ஸ் குல்தீப் யாதவ் இருப்பாங்க. ஒருவேளை குல்தீப் யாதவ் கொடுத்த ஒன்று ரெண்டு மேட்ச் சரியா பண்ணல, இல்லை முதல் மேட்சே அவர் மேலே மிகப்பெரிய கான்ஃபிடன்ஸ் இல்லைன்னா அவங்க பார்க்க வேண்டியது யாருன்னா வருண் சக்கரவர்த்தி தான் பார்க்கணும். அதற்கு காரணம் எக்ஸ் ஃபேக்டர், அந்த ஃபார்ம் ஆஃப் his லைஃப்ல இருக்காரு, செம்ம ஸ்பேஸ்ல இருக்காரு. அண்ட் டிஃப்ரெண்ட் ஃபார்மேட், நீங்கள் T20யில் நல்லா போட்டிருக்காரு. ஓடின்றது புது ஃபார்மேட் அப்படின்றதால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் அவருக்கு இருக்கலாம். ஆனாலும் அவருக்கு என்கரேஜ் பண்ணி ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஆட வச்சிங்கன்னா டெஃபினட்டாக பர்ஃபார்ம் பண்ணுவார். இன்னொரு விஷயம் சகோ, துபாய்ன்றது பெரிய கிரவுண்டு, ஷார்ஜா பொட்டி கிரவுண்டு. நீங்கள் ஸ்பின்னர்ஸ்லாம் நீங்கள் எடுத்துன்னு வரதுக்கு யோசிக்கலாம். பட் துபாயில் ஸ்பின்னர்ஸும் நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு காரணம் சுற்றளவு பெருசு அப்படின்ற போது நீங்கள் வருண் சக்கரவர்த்தி மாதிரி ஒரு அப்பாட்டக்கர் பவுலரை சரியா அடிக்க போய் சரியா கனெக்ட் ஆகலாம், நிறைய லபக் லபக்குன்னு கேட்ச் வரும். அப்படின்றதால இது வந்து குல்தீப் ஆர் வருண் ஃபர்ஸ்ட். ஏன்னா பேட்டிங் நம்பர் 8 வரைக்கும் பேட்டிங் இருக்கிறதுனால வாஷிங்டன் சுந்தர் எப்படி எடுத்துன்னு வரலாம்னா பேட்டிங்கும் ஆகுவாருங்க. பட் நம்பர் 8 வரைக்கும் கடபார பேட்டிங் வச்சிருக்கீங்க அப்படின்ற போது அடுத்த 3 ஹை குவாலிட்டி போலிங்க்கு நீங்க கண்டிப்பா போகலாம். ஸோ எய்தர் குல்தீப் ஆர் வருண் அங்கே ஃபிட் ஆவாங்க. பட் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் குல்தீப் தான் யோசிப்பாங்கன்னு எனக்கு தோணுது. அடுத்தது அப்படியே வந்துட்டீங்கன்னா 10 and 11 யாரா இருப்பீங்கன்னா பாத்தீங்கன்னா டெஃபினட்டா mohmmad shami இருந்தாகணும் இப்ப. ஏன்னா அவர் வந்து ஃபிட்டோ இல்லையோ, எப்பா உள்ள தள்ளி விட்டு பும்ரா இல்லையா போய் போலிங் போறியா, நீ தான் அப்பா டாக்கர் போலர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷமியை நிக்க வைக்கணும். அவருக்கு வந்து பழைய ஃபிட்னஸ் மட்டும் வந்துருச்சுன்னா அவர் பெஸ்டா போலர். மீண்டும் துபாயில ஃபாஸ்ட் போலர்ஸ் நல்லா பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற போது இது ஒரு ideal venue for Mohammed Shami. Okay, 11 தான் இங்க மீண்டும் வந்தீங்கன்னா சிறுவன் சிங்கா இல்ல இவர் ஹர்ஷித் ராணாவா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இங்க ஒரே ஒரு விஷயம் தான் சகோ, ஹர்ஷித் ராணா பாத்தீங்கன்னா நியூ பால்ல வாரி வழங்குறாரு சகோ. நீங்க அதுக்கப்புறம் மிடில் ஹவுஸ்ல வந்து அட்டகாசமா போலிங் போட்டாரு. பட் நியூ பால் ப்ரெஷர் ஆகுறாரு. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா, அதாவது நியூ பால்ல எப்பவுமே பாத்தீங்கன்னா மைண்ட் ரொம்ப ரொம்ப மைண்ட் செட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு காரணம் பவர் பிளே, ஃபீல்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்ற போது நிறைய ரன் கொடுக்கறதுக்கு ஒரு அபாயம் இருக்கு போலர்ஸ் அப்படின்றதுனால இந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷருக்குள்ள வந்துடுறாரு அவர் கிளியரா. அண்ட் இன்னொன்று மிடில் ஓவர்ஸ்ல ஃபீல்ட் ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. இப்போ பவுண்டரி வந்து நிறையா அடிக்க முடியாத இருக்கு, காரணம் ப்ரொடெக்ஷன் இருக்கு அப்படின்றது அவருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது. அவரோட லென்த்லையும் வேரியேஷன் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா வந்து நீங்க அந்த நியூ பால்ல மேலே போடுறதுக்கு அவர் ட்ரை பண்ணும்போது அடி வாங்குறாரு. ஆனா அவர் ஓல்டு பால் வரும்போது லென்த் ஆல்டர் பண்ணும்போது அவருக்கு அந்த கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் எல்லாமே அவர் போலிங் ஸ்டைலே கொஞ்சம் மாறுது கொஞ்சம் அப்படியே மிடில் ஓவர்ஸ்ல வரும்போது. ஸோ இங்க கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட நியூ பால் சாய்ஸ் யாரு? இப்போ நீங்க நியூ பால் டெஃபினட்டா எனக்கு ஒரு நியூ பால் நல்ல இது தேவை, இல்லைன்னா ஹர்திக் பாண்டியா நியூ பால் போட வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும். mohmmad shami யாரு போக போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடும். ஸோ இப்போ இது என்னன்னா ஹர்ஷ்தீப் சிங் நீங்க போயிட்டீங்கன்னா ரெண்டு அட்வான்டேஜ் இருக்கு உங்களுக்கு. லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஆர்ம் எப்பா லெஃப்ட் ஆர்ம் ஃபாஸ்ட் பவுலர் எடுங்கப்பா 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 சொல்லி ஒரு சிறுவன் சிங் நம்ம கிட்ட மாட்டிருக்கான் அப்படின்ற போது அவரை கொஞ்சம் முதல்ல யூட்டிலைஸ் பண்ணலான்றது என்னுடைய கருத்தை. டீம் மேனேஜ்மெண்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்றது தெரியாது. ஆனால் கம்பீருக்கு ஹர்ஷித் ராணா மேல ஒரு எக்ஸ்ட்ரா நம்பிக்கை இருக்கிறத டைம் எனக்கு நம்ம பார்க்குறோம். So Arshdeep Singh left arm fast bowling option plus new ball போடக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கு. T20 நல்லா பண்றதை பார்த்துருக்கோம். இப்போ தேர்ட் ஓடியிலும் அட்டகாசமாக bowling போட்டது நம்ம பார்த்தோம் அப்படின்றதுனால initially I will start off with Arshdeep Singh. But Gambhir என்ன யோசிக்கிறாருன்னா, ஒருவேளை இல்லப்பா ஹர்திக் நீங்க போடுறீங்க நியூ பால், ஹர்ஷித் ராணா பின்னாடி வரட்டும், அவர் கொஞ்சம் பேட்டிங்கும் பார்த்தீங்கன்னா 20 ரன் எங்கேயாவது ஒரு வேளை நம்பர் 8 வரைக்கும் பேட்டிங் இருக்கு ராஜா, பட் எங்கேயோ கடைசியில ஒரு குரூஷியல் மேட்ச் ஏதாவது வந்ததுன்னா ஒரு 20 ரன் அடிக்கக்கூடிய எபிலிட்டி ஹர்ஷித் ராணாக்கு இருக்கா அப்படின்றதெல்லாம் யோசிப்பாரு.
பட் என்னோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஹர்ஷ்தீப் சிங், டீமோட ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கம்பீரோட யோசிக்கும் போதும் ஹர்ஷித் ராணாவும் இருக்கலாம். இல்லாட்டி வெயிட் அண்ட் வாட்ச். பட் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க சகோ, யார் உங்களுக்கு இப்ப நான் சொன்னேன் இல்லையா, குல்தீப், வாஷிங்டன், வருண் சக்கரவர்த்தி அப்படின்னு போனீங்கன்னா இப்போ 3 ஸ்பின்னர் 3 ஃபாஸ்ட் பவுலர், இதுதான் காம்பினேஷனா இருக்கும். 6 பவுலர் கண்டிப்பா தேவை, அது ஓடியில அப்படின்ற போது 3 ஸ்பின்னர் 3 ஃபாஸ்ட் பவுலர் போவாங்க கண்டிப்பா இந்தியா. அந்த மூணாவது ஸ்பின்னர் யாரா இருக்கணும்ன்றது கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அதே மாதிரி நியூ பால் ஹர்ஷித் ராணாவா ஹர்ஷ்தீப் சிங்கா யாருக்கு நீங்க ஓப்பன் பண்ணணும் அப்படின்றதுனால முகமது ஷமியோட ஓப்பனிங் போட போறது யாரு அதையும் சொல்லுங்க தயவு செஞ்சு. அப்புறம் இன்னொரு சூடான ஒரு செய்தி என்ன வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆர்சிபி அவங்களோட புது கேப்டனை அறிவிச்சிருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா ரஜத் பட்டிடார். நார்மலா இந்த மாதிரி ஒரு புது விஷயங்கள் நடக்கும்போது வாழ்க்கையில ஒரு புது நம்பிக்கையை கொடுக்கும் அப்படின்னால ஆர்சிபி கொஞ்சம் அப்பா ஒரு வந்திருக்காருப்பா புது கேப்டன், இந்த வருஷம் ஏதோ நடக்கும், ஆர்சிபி ஏதோ பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு புத்துணர்ச்சியோட இருக்காங்க. நல்ல கிரிக்கெட்டர், அழகான டேலண்ட், ipl அட்டகாசமா ஆடி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பட் நிறைய பேர் விராட் கோலி தான் கேப்டன் பண்ணுவாங்க அப்படி இப்படிலாம் அரசல் புரசலாம் எத்தனையோ ஒரு பில்டப்லாம் நடந்தது. கடைசியில என்ன ஆச்சுன்னு தெரியல, ரஜத் பட்டிடார் கிட்ட கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் ஆர்சிபி ஃபேன்ஸ், குட் லக். நீங்க ரொம்ப நாளா கனவு கண்டுட்டு இருக்கீங்க, இந்த வருஷமா நிறைவேறுதான்றதை பார்க்கலாம். பட் ஓவராலா இதுதான் இந்த வாரத்துல நடந்த ஒரு பரபரப்பான விஷயம் சகோ. எனவே சகோ, உங்களுக்கு சப்போர்ட்டுக்கும் உங்களுக்கு ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எக்கச்சக்க கிரிக்கெட் இருக்கு பாத்தீங்கன்னா, உமன்ஸ் பிரீமியர் லீக் ஃபர்ஸ்ட் வருது, அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ட்ராஃபி, அதுக்கப்புறம் ipl அப்படின்றதுனால அல்டிமேட் ipl வருது. இதனால கிரிக்கெட் திருவிழா செம்ம ஜாலியாக தான் போங்க. கிரிக்கெட் ஃபேன்ஸ்லாம் வேற லெவலில் ஹாப்பியா இருப்பாங்க. எனிவே உங்களோட சப்போர்ட்டுக்கு உங்களுக்கு ஆதரவுக்கு எல்லாமே ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்தியா ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டா இருக்காங்க. டெஃபினட்டா ஒரு செம்ம பேட்டிங் வேற லெவலில் ஆடிட்டு இருக்காங்க இந்தியா. ஸோ நான் வந்து ரெண்டு விஷயம் தான் யோசிக்கிறேன். இந்தியாவோட காம்பினேஷன் கரெக்டாக இருக்கணும். மீண்டும் இந்தியாவோட கோர் டீம் என்ன அப்படின்றது ஒரு புரிதல் இந்தியன் டீம் மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக இருக்கணும். ஏன்னா பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபிலேருந்து நீங்க பார்த்தீங்கன்னா தொடர்ந்து எல்லா மேட்சையும் 11ல மாத்திட்டே இருக்காங்க. அது வந்து நம்ம அந்த சீரீஸ்ல சறுக்கி விட்ட ஒரு விஷயம். அதற்கு காரணம் உங்களோட கோர் டீம், இதுதான் என்னோட மெயின் டீமியா அப்படின்னு தொடர்ந்து 2 மேட்ச் ஆட முடியாத ஒரு குழப்பத்துல இந்தியா இருக்காங்களா அப்படின்ற ஒரு அச்சம் எனக்கு இருக்கு. உங்களுக்கு எப்படின்றது தெரியாது. அதே மாதிரி இன்னொன்னு இந்தியாவோட போலிங், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த அளவுக்கு பும்ரா இல்லாம அவங்க மற்றவங்களாம் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து போலிங் பண்ண போறாங்க. ஸ்பின்னர்ஸ் ரொம்ப அற்புதமா போடுறாங்க, நோ டவுட். ஃபாஸ்ட் போலர்ஸ் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ண போறாங்க, ஷமி பழைய மாதிரி தெரிக்க போறாரா, மற்றவங்களாம் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்களான்றது அதையும் நம்ம பார்த்தாகணும். ஸோ இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய சவால்கள் இந்த ரெண்டு விஷயம், கரெக்ட் காம்பினேஷன், செகண்ட் போலிங் அட்டகாசமாக போட்டாகணும். பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸை கொடுத்து சூப்பராக வந்து ஆடுங்கப்பா சாம்பியன்ஸ் ட்ராஃபின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பண்றாங்கன்றதை பார்க்கலாம். எனவே எக்கச்சக்க கிரிக்கெட் இருக்கு அப்படின்றதால நிறைய முறை உங்களை சந்திக்க போறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Have a nice day, Sago.